நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு மரம் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க. 90s kids எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸில் ஒன்றான கொடுக்காப்புளி, கோணப்புளியாங்கா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொடுக்காப்புளி மரம் வந்து நம்ம எப்படி விதையிலேருந்து வளர்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பள்ளிக்கூடத்தோட வாசல்கள்லையும் இருக்கிற சின்ன சின்ன கடைகளில் இந்த கொடுக்காப்புளி வந்து கிடச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ இதை பார்க்குறதே ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. கொடுக்காப்புளி மரங்கள் வந்து விவசாய ரீதியாக நீங்கள் பணப்பயிராகவும் வளர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வேலி ஓரங்கள்லையோ வரப்புகள்லையோ ஒரு மரமோ ரெண்டு மரமோ வச்சு விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய பலன் இருக்குது. இதில் மருத்துவ பயன்களும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நாட்டு ரக மரங்கள் நீங்கள் விதையிலேருந்து உற்பத்தி பண்ணி நடவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேர் வந்து நல்லா ஆணி வேர் இருக்கும். உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மரமும் ஒரு 20-25 அடி உயரம் வரைக்கும் போகும். அதே சமயத்தில் காய்ப்புக்கு வர்றதுக்கு ஒரு 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் ஆனாலும் இதில் பலன்களும் மருத்துவ குணங்களும் உங்களுக்கு ரொம்பவே அதிகம். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்காப்புளி மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னாவே பறவைகள் பொறுத்த வரைக்கும் கிளிகள் நிறைய இந்த பழங்களை விரும்பி சாப்பிடும். சாப்பிட்டு விதைகள் வந்து கீழே போட்டு போகும். அந்த விதைகள்லேருந்தே நீங்கள் வந்து நாற்றுகள் உற்பத்தி பண்ணலாம். நீங்கள் விவசாய ரீதியாக பணப்பயிராக பண்ணுறீங்கக்குள்ளே ஒட்டுரகம் போகிறது கொஞ்சம் ஏற்றதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வர ஆரம்பிச்சிடும். இல்லை எனக்கு கரெக்டான ரகம் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் நாட்டு ரகம் தாராளமாக வந்து வளர்க்கலாம். விதைகள் நீங்கள் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் முளைப்பு திறன், கொஞ்சம் முளைப்பு திறன்றதை விட கொஞ்சம் சீக்கிரமாக வளரும் அப்படின்னு சொல்லலாம். முளைச்சி வர்றது நிறைய காய்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பச்சை நிறத்தில் இருக்கும், பழம் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விதை வந்து ஊறி இருக்கு இல்லையா, அது அளவில் பெருசாக இருக்கும். இந்த விதை தான் முளைக்கும், மற்றதெல்லாம் முளைக்காதுன்றது இல்லை. இந்த பெருசாக இருக்கிற விதையை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக முளைச்சி வரும், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த கொடுக்காய்ப்புளியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறது நாற்று உற்பத்தி மட்டும்தான். நம்ம விதையை போட்டு எப்படி செடி வளர்க்குறது அப்படின்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதை வந்து விவசாய ரீதியாகவோ இல்லை மரம் எப்படி வளர்க்குறது, பராமரிப்பு அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதில்ல. பொதுவாகவே மண்ணுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொடுக்காய்ப்புளி மரம் பார்த்தோம் அப்படின்னா நாவல் மரம் மாதிரி தான். உங்களுக்கு எல்லா வகையான மண்ணுலேயும் வளரும். செம்மண், வண்டல் மண், கரிசல் மண் இந்த மாதிரி மண்ணெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நீங்கள் பெரிய பராமரிப்புலாம் ஒன்றும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 3க்கு 3க்கு 3ன்ற மாதிரி குழி எடுத்துகிட்டு, அதாவது 3 அடி நீளம், 3 அடி அகலம், 3 அடி ஆழம் இருக்க மாதிரி குழி எடுத்துகிட்டு அதில் நல்லா மக்கிய தொழு உரம், இலை சருகுகள் இதெல்லாம் போட்டு ஒரு மாதம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மழை காலங்களில் எப்போ உங்களுக்கு பருவமழை ஆரம்பிக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிற நாற்றுகளை வந்து அதில் நடவு பண்ணிட்டீங்கன்னாவே போதும். உங்களுக்கு வந்து ஒரே ஒரு சம்மர் மட்டும் நீங்கள் தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மரங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுவே பிடிச்சி வளர்ந்துடும். ரொம்ப ஒரு பறவைகளுக்கு ரொம்ப ஒரு உதவி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மரங்கள் வைக்கலாம். அணில்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடும் இந்த பழத்தை. நிறைய அணில்கள் வரும். இப்போல்லாம் இந்த பழங்கள் வந்து பார்க்குறதே அரிதாகிடுச்சு. கிலோ 250 ரூபாயிலிருந்து நகர்ப்புறங்களில் கால் கிலோ 200 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இது விதைகள் போட்டு சரியாக 5 நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. விதைகள் வந்து நல்லாவே முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் நீங்கள் ஏற்கனவே ஊற வச்ச விதை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முளைக்கும். மற்ற விதை ஒரு 2-3 நாள் கழித்து முளைக்கும், அவ்வளோதான். நீங்கள் மழைக்காலம் வர்றதுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து விதைகள் போட்டு நாற்றுகள் உற்பத்தி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கன்றுகள் நடவு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இது வந்து 8 நாள் ஒரு வாரம் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விதைகள்லேருந்து வரக்குள்ள நாற்றுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப மெதுவாக தான் வளரும். ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஒரு அடி 1.5 அடி செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தரையில் நடவு பண்ணிங்கன்னா ரொம்ப தாங்கி வளரும். உங்களுக்கு பெருசாக வேலைகளும் இருக்காது. இப்போ மற்ற விதைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து அப்படியே முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கொடுக்காப்புளி மரத்துக்கு ரொம்ப தண்ணீர் தேவை அப்படின்றது கிடையாது. இது வந்து 15 நாட்கள் 2 வாரம் கழித்து எடுத்த பதிவு. இலைகள் எல்லாமே கொஞ்சம் செழிப்பாக இருக்க ஆரம்பிக்குது. செம்மண்ணில் நடவு பண்ணக்குள்ள நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப மணற்பாங்கான இடங்கள்ல கூட ஓரளவுக்கு தாங்கி வளரக்கூடிய செடி தான் இந்த கொடுக்காப்புளி. நீங்கள் உங்கள் தோட்டம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு நாட்டு ரக கன்று உற்பத்தி பண்ணி வரப்பு ஓரத்தில் வயலில் நிழல் விழுவாத மாதிரி வச்சு விட்டிங்கன்னா கூட போதும். உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான பழங்கள் வந்து நீங்கள் தாராளமாக கெமிக்கல்கள் இல்லாமல் எடுத்துக்கலாம். இது நம்ம விதை போட்டு உற்பத்தி பண்ணி 20 நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. நீங்கள் தரையில் நடவு பண்ணுறதுக்கு செப்டம்பர் டு அக்டோபர் இந்த மாதங்கள் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் ஆகஸ்ட்லேருந்தே பருவமழை ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் டைமில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா முதல்ல ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் தண்ணி கொடுத்து வளர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செடி வந்து ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சி உங்களுக்கு வந்து வளர ஆரம்பிச்சிடும். இந்த கொடுக்காப்புளி பொறுத்த வரைக்கும் நீங்கள் முட்கள் வந்து இந்த மரத்தில் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். வீட்டிலேருந்து ரொம்ப பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் கேப் விட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா இது 20-25 அடி வரைக்கும் உயரமாக போகும். அதே சமயத்தில் நல்லா படர்ந்தும் வளரக்கூடியதாக இருக்கும். ஒரு மாதம் 30 நாள் கழித்து எடுத்த பதிவு. இதில் பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பளி பூச்சி, இந்த புழுக்கள் தாக்குதல் எல்லாமே உங்களுக்கு வந்து இலையை அரித்து சாப்பிட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்களே கையில் ரிமூவ் பண்ணிட்டீங்கனாலோ போதும். இல்லை வேப்பெண்ணெய் கரைசல் நீங்கள் பயன்படுத்திங்கனாலும் இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து மரங்கள் பற்றின பதிவுகளும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.